மதன்குமார். எந்த ஊர் ப்ரோ?
ஆம்பூர் கட்டணி.
ஆம்பூர். சொல்லுங்க ப்ரோ, இப்போது ஆட்டோக்காரங்களுக்கு எல்லாம் என்ன சலுகை கிடைச்சுன்னு இருக்கு அரசாங்கத்திலேருந்து?
இப்போது ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு வந்து ஆட்டோக்காரர்களுக்குன்றதை விட்ட பிற்படுத்த மக்களோ சரி, இல்லை வந்து கஷ்டத்தில் இருக்கிற மக்களுக்கோ எல்லாமே பண்ணுறாங்க. ஆட்டோக்காரர்களான சலுகை இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் சொல்லப்போனால் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எங்களுக்கு மரியாதையே கிடையாது சார், எங்களுக்கு மரியாதையே கிடையாது. நாங்கள் போகிற ஒரு நூறு இருபது இரநூறு அப்படிக்காக நாங்கள் வந்து அவ்வளோ நேரம் உட்காந்து கஷ்டப்படுறோம். சாப்பிடாம சோறு தண்ணி கூட கஷ்டப்படுறோம். எங்களுக்கான ரெஸ்பெக்டே கூட கிடையாது. யாரும் எங்களுக்கு ஆட்டோக்காரங்கன்னா மரியாதையே தர மாட்டேன்றாங்க. ஏய் வா இங்கே வா அங்கே வாங்க, அப்படி தான் நாங்கள் வாழ்ந்துருக்கிறோமே. என்ன எங்களை நாங்கள் படிக்கலை, எந்த ஒரு தொழிலுக்கும் போகல, எடுத்தவொடனே இப்படி வந்துட்டோம். எங்களுடைய கஷ்டம் வந்து மக்களுக்கு தெரியாது. பட் என்ன அவங்க இவ்வளோ காசு கேட்குறாங்கன்னா அவங்க அவ்வளோ காசு கேட்குறாங்க, நம்ம எப்படி போகிறது, இந்த இங்கே போகிறதுக்கு அவ்வளோவான. ஆனால் எங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காசு மொத்தமாக எங்களுக்கு வந்து சேர்றது கிடையாது. ஜிஎஸ்டி எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி போட்டாங்க. ஒவ்வொரு ஆயிலுக்கும் ஒவ்வொரு கேஸுக்கும் ஒரு ஒரு பெட்ரோலுக்கும் ஒவ்வொரு பொருளுக்குமே ஒரு ஒரு ரூபா பொருளுக்கெல்லாம் கூட ஜிஎஸ்டி போட்டாங்க. எங்களுக்கான நாங்கள் நாங்கள் சம்பாதிக்கிறது எல்லாமே ஒன்றிய அரசுக்கு தான் போகுது. ஒன்றிய அரசு ஜிஎஸ்டி அவங்க தானே போட்டது, அவங்க தானே போட்டது. ஜிஎஸ்டி போட்டாங்க, அவங்களுக்கே தான் போகுது. நாங்கள் சம்பாதிக்கிறோம்.
இப்போ கம்மி பண்ணியிருக்கிறாங்களே ஜிஎஸ்டி?
எதலங்க கம்மி பண்ணியிருக்காங்க?
இல்லை, எல்லாத்துலையும் கம்மி பண்ணியிருக்காங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்மி பண்ணலையே. ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்மி பண்ணால் பரவாயில்லைங்களே.
ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்மி ஆகாது
ஆகாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்மி ஆகாது. இப்போ நாங்கள் சம்பாதிக்கிறதுன்னு பார்த்தோன்னு வச்சுக்கோ, ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூவா சம்பாதிக்கிறோன்னா அதில் ஒரு இரநூத்தம்பது ரூபா நாங்கள் எங்களுக்கான ஆட்டோக்கான தேவைக்கானது தான் போகுமே. கேஸ் ஆகட்டும் இல்லை ஆயில் ஆகட்டும் எல்லாமே அதில் தான் போகும்.
சரிங்க. அரசாங்கத்திலேருந்து உங்களுக்கு எந்த சலுகையும் கிடைக்கலையா இத்தனை வருஷமா?
ஆட்டோன்னு பார்த்தா எதுவும் கிடைக்காதுங்க. ஆட்டோ ஃபீல்டில் எதுவும் இல்லை, ஆட்டோ ஃபீல்டில் எதுவும் இல்லை.
எதுவும் இல்லை. நீங்கள் உங்கள் சங்கம் சார்பாக நீங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறீங்களா?
அது தெரியலைங்க, இல்லை வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதான் அந்த அளவுக்கு நம்ம தெரியல. நம்ம இப்போ நியூ டிரைவரு, அந்த அளவுக்கு நம்மளுக்கு அது தெரியாதுங்க. ஆமாம்.
உங்களுடைய கோரிக்கை வந்து அரசாங்கம் வந்து செவி எடுத்து கேட்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். நன்றி. சரிங்க. பேஸ் நீங்கள்
ஆட்டோ டிரைவர் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுலேருந்து ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கேன்.
சரிங்க சரிங்க
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுலேருந்து ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கேன்.
சரிங்க.
இது வரைக்கும் ஆட்டோக்காரங்களுக்கு வந்து எந்த சலுகையுமே கிடையாது. எதுனா ஒரு சலுகை செஞ்சால் நல்லா இருக்கும். இப்போ தான் கர்நாடகா அந்த அந்த ஆள் முதலமைச்சர் ஆனார். நிறைய சலுகை ஆட்டோக்காரங்களுக்கு வந்து நிறைய சலுகை, எஃப்சி பண்ணா துட்டு, அது பண்ணா துட்டு. நான் என்னன்ற எங்களுக்குன்னு ஒரு ரிஸ்க் எடுத்துங்க. நாங்களும் ஒரு உங்களை மாதிரி ஒரு தொழிலாளி தான் சார். ஒரு தொழிலாளின்னும் போது எங்களுடைய கஷ்டம் வந்து உங்களுக்கு யாருக்குமே தெரியல. ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஒன் ஹவர் உட்காந்து பாருங்கள், எங்களுக்கு ஆட்டோவில் எவ்வளோ கஷ்டங்குதுன்றது. போகிறவங்களுக்கு பல்ஸ் விளையாடணும், வரவங்களுக்கு பல்ஸ் விளையாடணும். ஒரு மழை டைமில் கூட ஏகப்பட்ட ரிஸ்க்கு. அப்படி இருக்கும்போது எங்களுடைய சலுகை ஆகிலும் ஏதாகிலும் ஒன்று ஒரு ஆட்டோக்காரங்களுக்கு ஒரு சலுகை இது வரைக்குமே கிடையாது. ஆம்பூரை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எந்த சலுகையும் கிடையாது.
ஐயா, ஆம்பூர்ன்றது இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாடு சார்பாக சலுகை இருக்கா ஐயா?
ஆமாம், இல்லை சலுகை சலுகை கிடையாது. இல்லை கிடையாது, சலுகை கிடையாது. என்ன
இப்போது போ போன வாரத்தில் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள், ஆந்திரா முதல்வர் வந்து ஆட்டோக்காரங்களுக்கெல்லாம் நிறைய சலுகை செஞ்சுருக்கிறாங்க, கொடுத்துருக்காங்க.
ஆட்டோக்காரங்களுக்கு இல்லை சார், அதுக்கு முன்னாடி அவர் கொடுத்துருக்காரு சார். இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்காரு, இப்பவும் கொடுத்துருக்காரு.
இது தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க
தமிழ்நாட்டுக்குள்ளே யாரும் கொடுக்கல. அது ஏன் நாங்கள் மட்டும் ஆட்டோக்காரங்க மட்டும் என்ன பாவம் பண்ணுறோம்? மோட்டார் ஃபீல்டுக்காரன் தொண்ணூறு பர்சன்ட் எந்த பாவம் பண்ணுறோம்? மோட்டார் ஃபீல்டுக்காரங்க எந்த இதுவும் சலுகையுமே கிடையாது. அதுதான் என்ன காரணம்?
இது வந்து உங்களுடைய கோரிக்கை வந்து அரசாங்கம் வரைக்கும் போகும் என்று நாங்கள் நம்புகின்றோம் ஐயா.
சார், கண்டிப்பாக.
நன்றி, நன்றி ஐயா.
நல்லது தான்.
நன்றி.
கோரிக்கை எடுத்துக்கினா நல்லது தான். எங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கினா நல்லது தான்.
நன்றி ஐயா.